முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ தங்கமே. உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்களின் நிலைமையை நான் இப்பொழுது உனக்கு கூறப்போகின்றேன். உன்னுடைய கண்ணீர் ஒவ்வொரு சொட்டும் வீணாகவில்லை தங்கமே. நீ கொடுத்த பாசம், உழைப்பு, நம்பிக்கை எல்லாம் வீண் போகவில்லை. அது உன்னுடைய உள்ளத்தை கரைபடாமல் சுத்தமாய் வைத்தது. உன்னை நிராகரித்தவர்கள், உன்னை ஏமாற்றியவர்கள், உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் அனைவரின் நிலைமையை இப்பொழுது நான் என்ன செய்ய போகின்றேன் என்பதை நீ பார்த்து கொண்டே இரு. அவர்களின் நிலைமையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. இப்பொழுது உனக்கு செய்த துரோகத்திற்கு அவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அந்த தண்டனையை அனுபவித்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னுடைய கர்மாவின் ஆட்டம் முடிந்துவிட்டது. அவர்களுடைய ஆட்டம் என் மூலம் ஆரம்பித்து விட்டது தங்கமே. உனக்கு எந்த கெடுதலும் செய்ய நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அதற்கான வழியை அவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதனால் உன்னுடைய வீட்டில் இனி சுப காரியம் நடக்கும். அதை பார்த்தே அவர்களுடைய வயிறு எரியும். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் உன் கர்மவினை குறைய செய்யும் பாதையே. மற்றவர்கள் சுகமாக இருப்பது போல தோன்றினாலும் அது மாயையின் மறைவு மட்டும்தான் தங்கமே. அவர்களுக்கு சேரும் வினை நாளை அவர்களை சோதிக்கும். ஆனால் உன்னுடைய ஆன்மா சுத்தமடைகிறது. உனக்கு நிரந்தர காயம் என்று எதுவும் இல்லை. கர்மத்தின் பலனை நீ கடந்து செல்லும் அந்த நேரங்களில் நானே உனக்கு துணை நிற்பேன். உன் மனதில் விழும் பாரத்தை நான் ஏந்திக் கொள்வேன். அதனால் உன்னுடைய உள்ளம் இலகுவாகும். இன்னும் கொஞ்சம் பொறுத்திரு தங்கமே. வினை கணம் கழிந்ததும் நீ தேடும் சுகம், அமைதி, சந்தோஷம் அனைத்தையும் ஒரே நேரத்தில் உனக்கு நான் அருள்கின்றேன். நம்பிக்கையோடு என்னுடைய அருளில் தங்கிக்கொள். உன் வாழ்க்கையின் உண்மையான வளம் விரைவில் வரும். அப்பொழுது நீ சந்தோஷமாக இருப்பாய். என் பிள்ளைக்கு யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்தார்களோ அவர்களுக்கு நிச்சயம் அதற்கான தண்டனையை நான் வழங்குவேன். என்னுடைய பிள்ளையை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்திருப்பதே என்னுடைய கடமை.
நான் அப்படியே வைத்திருப்பேன். என்னை நம்பு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.